ராமதாஸை தோற்கடிக்க யாராலும் முடியாது. எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான். ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். என்னுடைய இந்த உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியாது. என்னுடைய உழைப்பை இனி யாரும் திருட முடியாது. கடலூர் மாவட்டம் நம்முடைய கோட்டை, நம்முடைய கோட்டை, பாட்டாளிகளுடைய கோட்டை, பழையாட்சியருடைய கோட்டை இந்த தென்னார்காடு மாவட்டம், இந்த கடலூர் மாவட்டம். வெள்ளம்போல் தமிழர் கூட்டம், வெள்ளம்போல் வன்னியர் கூட்டம், அக்கூட்டம் வீரம் கொள் கூட்டம். இந்த கூட்டத்தை, இந்த குலத்தை முன்னேற்ற இந்த குலத்தை முன்னேற்ற 46, 47 ஆண்டு காலமாக தொடர்ந்து பாடுபட்டு வருகிறது. சொல்லுவார்கள் நஞ்சான் குஞ்சான் என்று. அந்த வந்து சின்ன குழந்தைகள் முதல் கொண்டு வயதான என்னை விட மூத்தோர்கள் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுத்தவருடைய பயனாக இந்த சமுதாயம் பல வகையிலே முன்னுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் நினைக்கிற அளவு இன்னும் முன்னுக்கு வரவில்லை. கல்வியிலே, தொழிலிலே அது மேலும் முன்னேற நாம் இன்னும் நிறைய நாம் பாடுபட வேண்டியிருக்கிறது, உழைக்க வேண்டியிருக்கிறது, போராட வேண்டியிருக்கிறது.
அந்த வகையிலே நாம் டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி போராடப் போகிறோம். நம்முடைய உரிமைகளை மீட்க போராடப் போகிறோம். சின்ன பையன் 10 வயசு 15 வயசு பையன் ஐயா ஐயா என்கிறான். என்னப்பா இந்த 10.5 எப்போ கிடைக்கும்னு கேட்குறான். 10.5ன்னா அவனுக்கு தெரியாது. சீக்கிரம் கிடைக்கும்பா, நான் போராட போகிறேன், நீ என் கூட வரையா? ஆ, நானும் வரேன், என்னை இட்டு போங்க. ஆறு 10 12 வயசு பையன் அவன் தயாராகிட்டான் போராட. ஒரு காலத்தில் 7 நாள் சாலை மறியல் இந்த தமிழ்நாட்டையே ஸ்தம்பிக்க வைத்து விட்டோம். உலகமே பார்த்து ஆச்சரியப்பட்டது. அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற நியூயார்க் டைம்ஸ் கால் பக்கம் அந்த போராட்டத்தை பற்றி என்னையும் என் படத்தை போட்டு கால் பக்கம் செய்தி போட்டது அந்த காலத்திலே. இப்பொழுது வெறியோடு எப்படியும் 10.5 20 வாங்கவில்லை என்றாலும் 10.5 வாங்கியே தீருவோம் என்று இன்றைக்கு சின்ன பசங்கள்ல இருந்து போராடி போராடி தொடர்ந்து போராடி வருகின்ற பெரியவர்கள் வரை அதே சிந்தனையில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் நாம் நமக்கு ஏற்பட்ட ஒரு துரதிருஷ்டம். சொல்லுவார்கள், ஏதோ சினிமாவில் பாட்டு, எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னைப் போலவே இருப்பான், ஆனால் எனக்கு நடந்த கொடுமை உங்களுக்கெல்லாம் தெரியும். என்னுடைய உயிரைத்தான் அவன் பறிக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் பறித்து விட்டான். உரிமையை பறித்தான், என் வியர்வை, நான் சிந்திய வியர்வை, அந்த வியர்வையை வீணாக போய்விட்ட விடக்கூடாது. அதனாலே உரிமையை, அந்த உரிமையை இனி யாரும் பறிக்க முடியாது. எந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் பறிக்க முடியாது. அந்த வகையிலே தான் இன்றைக்கும் டெல்லி ஹைகோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்திருக்கிறோம். சூழ்ச்சியினாலே இவன் தன்னை தலைவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறான். சூழ்ச்சி. ஆக இன்றைக்கு ஒட்டுமொத்த tamil மக்கள், ஒட்டுமொத்த வன்னிய மக்கள், ஒட்டுமொத்த பிற சமூகத்தினர், ஒட்டுமொத்த பிற கட்சியினர் எல்லாம் இவனுடைய சூழ்ச்சியை புரிந்து கொண்டார்கள். நீ எந்த கோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு போனாலும் எந்த கோர்ட்டு போனாலும் இந்த ராமதாஸ் ஜெயிப்பான், வெல்லுவான். இவனை தோற்கடிக்க, ராமதாஸை தோற்கடிக்க யாராலும் முடியாது. உரிமையை பறிக்க எண்ணாதே, உடைமையை பறித்துக்கொள். என்னிடம் என்ன இருக்கிறது பறித்துக்கொள்? எல்லாவற்றையும் தான் பறித்துக் கொண்டாயே, என்னிடம் ஒன்றும் இல்லை. ஆனால் வியர்வை சிந்தி 46 ஆண்டு காலம் 96,000 கிராமங்களுக்கு சென்று எம் மக்களை சந்தித்து எம் மக்களிடம் பேசி அவர்களுக்கு இதை நம்முடைய சமூகத்தின் நிலைமையை சொல்லி வளர்த்த இந்த கட்சியை நீ முழுதும் அபகரிக்க எண்ணுகிறாய். அதனாலே இந்த உரிமையை என்னால் விட்டுக் கொடுக்க முடியாத நிலையிலே தான் நான் மீண்டும் இந்த கட்சியினுடைய தலைவராக ஆனேன். எனக்கு உதவியாக என் மூத்த மகள் செயல் தலைவராக ஸ்ரீகாந்தி பரசுராமன் அவரை எனக்கு துணையாக இருமா என்று அதை செயல் தலைவராக நியமித்தேன். இதற்கு முன்னாலே உங்களோடு பேசியதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதனால் டெல்லி ஹைகோர்ட்டிலே நாம் வழக்கு போட்டிருக்கிறோம்.
8 5வது மாதம் 22வது ஆண்டு திருவேற்காட்டிலே நடந்த பொதுக்குழுவிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட நீ உன்னுடைய பதவிக்காலம் முடிந்துவிட்டது. இப்பொழுது ஏமாற்றி பொய் சொல்லி, ஆனால் தேர்தல் கமிஷனையே நீ விலைக்கு வாங்கிட்ட. இங்கே எல்லாரும் என் கூட இருந்தவங்களெல்லாம் விலைக்கு வாங்கினேன், வாங்கிட்டு இருக்கிற. இப்போ தேர்தல் கமிஷனையே விலைக்கு வாங்கிட்டேன். தேர்தல் கமிஷனுக்கு உண்மையை சொன்னாலும் புரிய மாட்டாங்க. ஏன்னா பணம் பத்தும் செய்யும் என்று சொல்லுவார்கள். பணம் தேர்தல் கமிஷன் வரைக்கும் போயிடுது. அதனாலே இதையெல்லாம் நம் மக்கள், tamil மக்கள் நம்ப மாட்டார்கள். அதனாலே சொல்லுகிறேன், இனி வெல்லப்போவது, அதாவது ஜெயிக்க போவது ராமதாஸ் தான். தோற்கப் போவது எல்லாவற்றிலும் தோற்றுவிட்டாய். பணம் என்னதான் இருந்தாலும் பணம் விளையாடும் என்று சொல்லுவார்கள். பணத்தை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. நான் கட்சி தொடங்கிய போது ஓட்டு ஒன்று போடுங்க, 1 ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்கன்னு கேட்டேன். 1 ரூபாய் நோட்டு ஒன்றும் கொடுங்க, ஒரு ஓட்டும் போடுங்கன்னு கேட்டேன். எம் மக்கள் அப்படியே செய்தார்கள். தனியாக நின்று 4 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றோம். இப்பொழுது கூட்டணியிலே வெறும் 5 சட்டமன்ற உறுப்பினர்கள். அதற்கு காரணம் இவனுடைய செயல்தான், தேர்வுதான், தலையீடுதான். ஆக இனி அது நடக்காது. அதனால என்னுடைய இந்த உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியாது. என்னுடைய உழைப்பை இனி யாரும் திருட முடியாது. பார்த்த கூட்டத்தை, இது கூட்டமா? இது இந்த மாதிரி கூட்டத்தை யாராவது கூட்ட முடியுமா? நீ கூட்டுவ, ஒரு 25 லட்சம் முதல்ல கொடுத்து அனுப்புவ. அந்த 25 லட்சத்தை எல்லாருக்கும் இறைப்பானுங்க. அது ஒரு கூட்டம். இப்படி ஒரு கூட்டத்தை தான் உன்னால் கூட்ட முடியும். இந்த கூட்டம் இது கூட்டமாக வரும்போது பார்த்தோமே, வெள்ளம் போல் தமிழ் கூட்டம் என்று.
இந்த கூட்டம் மழையை, புயலை, சூறாவளியை எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டது. இப்ப பாருங்க, வெயில் காயுது, எல்லாவற்றையும் நிறுத்திவிட்டது. இடி என்ன, புயல் என்ன, மழை என்ன, எல்லாம் எங்களுக்கு எது நடந்தாலும் நாங்கள் ஐயாவை பார்ப்போம், ஐயா பேச்சை கேட்போம். ஐயாதான் எங்களுக்கு எல்லாம். ஐயா உண்மையை தவிர பொய் சொல்ல மாட்டார். அவருக்கு பொய் பேச வராது. ஆனால் நீ பேசுவதெல்லாம் பொய், நடப்பதெல்லாம் பொய். இப்போ தேர்தல் கமிஷன், டெல்லி தேர்தல் கமிஷன், அதையே நீ விலைக்கு வாங்கிட்ட. அங்க இருக்கிறவன் பொய் சொல்றான். நாம சொன்ன உண்மையை அவன் தெரிந்து கொண்டும் அதற்கான பதிலை அவனால் கொடுக்க முடியவில்லை. ஆனாலும் அதே ஒரு நேர்மையான அதிகாரி அவன் சொல்லுகிறான், இங்கே நேர்மை இல்லை, நாணயம் இல்லை, நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க அப்படின்ட்டு. ஒரு நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி, தேர்தல் கமிஷனில் இருக்கிற ஒரு அதிகாரி. அதனால இன்னைக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து விட்டோம், வழக்கு போட்டு விட்டோம். அதனால அது திங்கட்கிழமை அதை எடுத்துக்கொள்வார்கள். அந்த வகையில் என்னை வெல்ல நினைக்கிறாய், என்னை வெல்ல உன்னால முடியுமா? நிச்சயமாக முடியாது. நான் செய்த தவறுகள் உன்னை படிக்க வைத்தது, டாக்டர் ஆக்கினது, டெல்லி மந்திரி ஆக்கினது, அப்புறம் கட்சிக்கு தலைவர் ஆக்கினது, இப்படி எத்தனையோ தவறுகளை நான் செய்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது நீ என்னோடு மோத நினைக்கிறாய், அது உன்னால முடியாது. எம் மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னாலே நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உண்மை தெரியுது. உண்மை என்னவென்றால் புரிகிறது. எனக்கு உடல்நிலை சரியில்லை என்று ஒரு ஆஞ்சியோகிராம், ஒரு டெஸ்ட் பண்றதுக்காக அப்போலோ மருத்துவமனைக்கு போனேன்.
என்னை பார்ப்பதற்கு 81 பேர், நம்ம கட்சிக்காரங்க இல்லை, 81 பேர், எல்லா கட்சியைச் சேர்ந்தவர்கள், எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், எல்லா தரப்பினரும் தலைவர்களும் வந்து என்னை பார்த்தார்கள். இதிலிருந்து இவன் நீ, ஆனால் நீ வந்து கீழே வந்து டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நீ கிளம்பிட்ட. ஆக உன்னை பற்றி அப்பொழுதுதான் இந்த உலகம் சரியாக உன்னை புரிந்து கொண்டது. அதனாலே இந்த மக்களை, tamil மக்களை, வன்னிய மக்களை இனி யாரும் ஏமாற்ற முடியாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதாவது சாதாரணமாக சினிமாவில் சொல்வார்கள் அல்லது நடைமுறையில் பேசுவார்கள், போடா உன் பாய்ச்சா பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா சொல்லுவாங்க, போடா உன் பாய்ச்சா பலிக்காதுன்னு பசங்க பேசிக்குவாங்க. அந்த மாதிரி உன் பாய்ச்சா டெல்லி தேர்தல் கமிஷன், தலைமை தேர்தல் கமிஷன் கிட்ட நீ அங்கே போனாலும் நீ வெற்றி பெறலாம், ஆனால் நீதி வெற்றி பெறும், நியாயம் வெற்றி பெறும். என் பக்கம் நியாயம் இருக்கிறது, அதனாலே மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள், மக்கள் என் பின்னால் இருக்கிறார்கள். நான் யாரையும் கிரேன் போட்டு கிரேன் அளவுக்கு பெரிய மாலை செய்து தலையிலே போடு என்று நான் சொன்னதில்லை. யாராவது கொடுத்தாலும் கூட புத்தகமாக கொடுங்கள் என்று சொல்லுவேன். அந்த வகையில் இந்த கட்சியை 96,000 கிராமங்கள், 96,000 கிராமங்கள், அவ்வளோ கிராமங்களுக்கு சென்று நான் இந்த கட்சியை வளர்த்தேன், வேர்வை சிந்தி வளர்த்தேன். இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக அது வளர்ந்திருக்கிறது. இந்த ஆலமரத்தில் ஒரு கிளையில ஏறிக்கொண்டு அந்த மொனக்கிளையில ஏறி மொனக்கிளையில உட்கார்ந்து அடிக்கிளைய வெட்டுற, மொனக்கிளையில உட்கார்ந்து அடிக்கிளைய வெட்டுற. அப்ப நீ என்ன ஆவ? மொனக்கிளையில உட்கார்ந்து வெட்டுற நீ என்ன ஆவ? என்ன ஆகும் சொல்? கீழே விழ வேண்டியதுதான், கீழே விழ வேண்டியதுதான். ஆலமரத்தினுடைய ஆயிரக்கணக்கான விழுதுகள், பட்சிகள் நிழல், அந்த நிழலுக்காக வருகின்ற மக்கள் எல்லாம் என் பக்கம். நீ அந்த கிளையை வெட்டி வனக்கிளையில உட்கார்ந்து நீ அந்த கிளையை வெட்டுற, அது கூட அந்த ஆலமரத்தில் இருந்த ஒரு கொம்பை செய்து கோடாலியை ஆக்கி கோடாலியை கொண்டு இந்த மரத்தை வெட்ட பார்க்கிற, உன்னால் முடியாது. அதனால உன்னுடைய இந்த அரசியல் பயணம் முடிந்து போய்விட்டது. அதனால இது நான் வயிறெறிஞ்சு சொல்றேன், நான் வயிறெறிந்து சொல்றேன், உன்னுடைய அரசியல் பயணம் முடிவடைந்து விட்டது என்று. அந்த வகையில் ஏன்னால் நான் இது அடுத்த தலைமுறைக்கு, அதற்கு அடுத்த தலைமுறை சின்ன அந்த பசங்க வந்தாங்களே இப்போ கூட சின்ன பசங்க, அதுக்கு எல்லாருக்கும் புரியுது. அதனாலே சொல்லுகிறேன், இனிமேல் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வளர்ச்சி, வெற்றி, வெற்றி, வெற்றி. வருகின்ற தேர்தலிலே பாட்டாளி மக்கள் என்ன சொல்லுகிறார்களோ, என்ன அவர்கள் நினைக்கிறார்களோ அதை நான் செய்வேன், கட்டாயம் செய்வேன், வெற்றி பெறுவேன். அதனால் நிறைய சட்டமன்ற உறுப்பினர்களை நான் உருவாக்குவேன். அது அவர்கள் சட்டமன்றத்திற்கு செல்வார்கள், சில பேர் அமைச்சர்களாகவும் ஆவார்கள். இதையெல்லாம் என்னால் செய்ய முடியும். அதனாலே வந்த இந்த கூட்டத்திற்கு வந்த என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் ஒற்றுமையாக இருந்து இந்த நாங்கள் கட்சி சொல்லுவதை வேதவாக்காக நினைத்து நீங்கள் செயல்படுங்கள். நம் வெற்றி நம் பக்கம், நியாயம் நம் பக்கம்.